நாமல் ராஜபக்சவினுடைய மொட்டு கட்சி இருக்குத்தானே, அந்த மொட்டு கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான உறுப்பினர் ஒரு ஆள், அவருடைய பேர் வந்து ஜானக வக்கும்பர. அவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? தையிட்டி விகாரையை வந்து எந்த காரணம் கொண்டும் இடிக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதில் கை வைக்கவே முடியாது. இலங்கை என்றது ஒரு பௌத்த சிங்கள நாடு, இங்க வந்து பௌத்தத்துக்கு தான் முன்னுரிமை என்றது தமிழ் மக்களுக்கு தெரியாதா, தமிழ் அரசியல்வாதிகளுக்கு தெரியாதா என்று சொல்லி கேள்வி கேட்டு வச்சுக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த விகாரை மட்டும் இல்லாமல் விகாரையை சுத்தவர் இருக்கிற சகல காணிகளும் வந்து விகாரைக்கு தான் சொந்தம். அந்த காணிகளை வந்து விடுவிக்கவே கூடாது, எந்த காரணம் கொண்டும் அது தமிழ் மக்களோட கையில வந்து கொடுக்கக்கூடாது, அரசாங்கம் எந்த காரணம் கொண்டும் காணியை விடுவிக்க கூடாதுன்னு சொல்லி கடுமையாக பேசி வச்சுக்கார் ஜானக வக்கும்பர, மொட்டு கட்சியைச் சேர்ந்த முக்கியமான உறுப்பினர், ஒரு முன்னாள் அமைச்சரும் கூட, முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தவர். இப்ப எதுக்காக இப்படி சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா, தமிழ் மக்கள் அங்க போராட்டம் நடத்துறது, தையிட்டி விகாரை அடியில போராட்டம் நடத்துறது வந்து அந்த விகாரையை இடிக்க சொல்லித்தான் என்று சொல்லி அவர் சொல்லி வச்சுக்கார். அப்படித்தான் நம்புறார் போலடக்கு. எனவே மொட்டு கட்சியை சேர்ந்தார்கள் எல்லாருமே வந்து இனவாதிகள் என்றது எங்களுக்கு தெரியும். பொய்யான கதைகளையும் போலியான கதைகளையும் வந்து சிங்கள மக்கள் மத்தியில பரப்பக்கூடிய ஆட்கள் தான் இந்த மொட்டு கட்சி ஆட்கள். எனவே தாங்கள் அப்படி நம்புறது மட்டுமில்லாமல் என்ன தமிழ் மக்கள் அதுக்கா போராடி கொண்டிருக்கணும், என்ன தையிட்டி விகாரியை இடிக்க சொல்லியா போராடி கொண்டிருக்கணும்? இல்லையே, தையிட்டி விகாரியை வந்து இடிக்க முடியாது, அதை இடிச்சாத பெரிய பிரச்சனை எல்லாம் பெறும் இலங்கையில. அதாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு பொருத்தமான தீர்வொன்றை காணுங்கோ என்றதான் தமிழ் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது, அங்க போராடுற மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அது விளங்கி கொள்ளாமல் தானே பிளபிளையா விளங்கினது மட்டுமில்லாமல் அதை வந்து ஒரு பிரச்சாரமா சொல்லி வச்சுக்கார். சிங்கள மக்களுக்கு இப்படியான கதைகளை தான் சொல்லி நம்ம போறதுக்கு. எனவே மொட்டு கட்சியை பின்பற்ற சிங்கள மக்கள் இருப்பினம் தானே அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர்களும் இந்த மாதிரியான பிழையான விஷயங்களை தான் நினைச்சு வச்சிருப்பினம் போலடக்கு. தமிழ் மக்கள் வந்து விகாரையை இடிக்க சொல்லி தான் போராட்டம் நடத்தினோம் என்று சொல்லி, அப்ப அது இனவாதத்தை தூண்டுற மாதிரி தானே, தமிழ் மக்கள் மேல ஒரு வெறுப்பை உருவாக்குற செயல்பாடு தானே. எனவே அதைத்தான் நாமல் ராஜபக்சவனுடைய அந்த கட்சி ஆக்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும். எனவே இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கும் வரைக்கும் அந்த இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வை வந்து கொண்டு வரவே முடியாது. அதே நேரம் தையிட்டிக்காக போராடுற மக்கள், அரசியல்வாதிகள் வந்து சிங்கள மக்களுக்கு ஒரு தெளிவூட்டலை ஒன்று வழங்கணும். அதாவது நாங்கள் எதுக்காக போராடுறோம், நாங்கள் என்ன கோயிலை இடிக்க சொல்லியா போராடுறோம்? இல்லையே, ஒரு சரியான விளக்கம் ஒன்றை சொல்ல வேண்டி இருக்குது. அப்படி விளக்கம் சொல்லாட்டி பிறகு சிங்கள மக்கள் அதைத்தான் நம்பிக்கொண்டிருப்பினோம், விகாரையை இடிக்கிறதுக்கு தான் நாங்கள் போராடுறோம் என்று சொல்லி. எனவே அது சம்பந்தமான ஒரு தெளிவூட்டல் ஒன்றை வழங்கணும். அப்படி இல்லாம பேசாம இருந்தோம் என்று சொன்னா அங்கால இந்த மாதிரியான இனவாதிகள் வந்து பொய்யான கதைகளை பரப்பி பரப்பி திரும்ப திரும்ப பிரச்சனைகளை தான் உருவாக்கி கொண்டிருப்பார்கள். இந்திய இராணுவத்தினுடைய தளபதி இலங்கைக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார். இம்மாதம் ஏழாம் திகதி, ஜனவரி மாதம் ஏழாம் திகதி இந்திய இராணுவத்தினுடைய தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அவர்கள் ஏழாம் திகதி வருகின்றார். இரண்டு நாள் பயணத்தை மேற்கொண்டு இந்த பயணத்தின் போது இலங்கை இராணுவ தளபதியையும் பாதுகாப்பு பிரதி அமைச்சரையும் பாதுகாப்பு செயலாளரையும் சந்திக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. எதற்காக இந்திய இராணுவத்தினுடைய தளபதி இலங்கைக்கு வருகிறார் என்று சொன்னால், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், மற்றது பிராந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி கதைக்கிறதுக்காகவும், மற்றது பயிற்சிகளை கொடுப்பதற்காகவும். உங்களுக்கு தெரியும், இந்திய அரசாங்கத்தால் தொடர்ச்சியாக இலங்கை இராணுவத்தினருக்கு இந்த கடல் சார்ந்த பயிற்சிகள் வந்து தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டே வருது.
ஏன்னு சொன்னால் கடல் கண்காணிப்பை வந்து சரியான முறையில் செய்யணுன்றதுக்காக. எனவே அது சம்பந்தமான விஷயங்களை வந்து கதைக்கிறதுக்காகவும் இந்திய இராணுவ தளபதி இலங்கை வருவதாக சொல்லப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் இணைய மாட்டார்கள், அதற்கான வாய்ப்பில்லை என்று சொல்லி சொல்லிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எஸ்ஜேபி கட்சியைச் சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர். இவரும் ஒரு முன்னாள் அமைச்சர் தான். அவருடைய பேர் வந்து அஜித் மானப்பெருமை. அவர் தான் சொல்லியிருக்கார், சஜித் பிரேமதாசா வந்து அவ்வளவு லேசில் வந்து போய் ரணிலோட சேர மாட்டார், ரணிலோட சேர வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னு சொன்னால் சஜித் பிரேமதாசா என்றவர் ஒரு தனித்துவமான தலைவர், அவரால் எல்லாம் முடியும், அவரால் கட்சியை வந்து வளர்க்க முடியும், எல்லாம் செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது எதுக்கு போய் தேவையில்லாமல் ரணில் விக்ரமசிங்கவோட சேரணும், அதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை என்று சொல்லி முன்னாள் அமைச்சராகிய அஜித் மானப்பெருமை சொல்லி வச்சுக்கார். ஏன்னு சொன்னால் ஜனவரி மாதம் முதலாம் தேதி ஒரு செய்தி வந்தது. அதாவது புத்தாண்டு தீர்மானம் எடுத்தவையாம், ரணிலும் சஜித்தும் வந்து புத்தாண்டு தீர்மானம் எடுத்தவையாம், இந்த மாதிரி சேர்ந்து செயல்படுறேன்னு சொல்லி. அப்போ அன்றைக்கே நான் செய்தியில சொல்லியிருந்தேன், நான் புத்தாண்டு தீர்மானம்ன்றது என்ன, ஜனவரி மாதம் முதலாம் தேதி ஒரு தீர்மானம் எடுக்கிறது, பிறகு ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி அதை கைவிடுறது, அதானே புத்தாண்டு தீர்மானம் பொதுவாக. எனவே சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் எப்படியும் இதை கைவிட்டுட்டு தனியே தனியே தான் இருப்பினம்ன்றதை நான் அன்றைக்கே சொன்னான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் நடக்கும் போல இருக்கு. எனவே ரணிலும் சஜித்தும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்தாலுமே கூட எதையுமே சாதிக்க முடியாதுன்றதான் யதார்த்தமான உண்மை. இருந்த போதிலும் கூட அவைய ரெண்டு பேரும் சேர மாட்டினம்ன்றது இப்ப அவைய இந்த கட்சிக்காரரே சொல்ல ஆரம்பிச்சிருக்கணும். யாழ்ப்பாணத்தில் அறுநூறு கிலோ கேரளா கஞ்சா தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பருத்தித்துறை நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் கடந்த காலங்களில் கைப்பற்றப்பட்ட ஏராளமான கேரளா கஞ்சாக்கள் வந்து சேமிச்சு வச்சுக்கிறது தானே. இப்ப நீதிமன்றத்தினுடைய உத்தரவு கிடைச்சதை அடுத்து மொத்தமாக அறுநூறு கிலோ நேற்று எரிக்கப்பட்டிருக்கிறது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, பொலிகண்டி பகுதி இருக்கக்கூடிய ஒரு வெட்டவெளி திடல் பகுதியில வச்சு இந்த கஞ்சாக்கள் வந்து எரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பருத்தித்துறை நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் இந்த எரியூட்டல் நிகழ்வு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்றது. எனவே கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கட்டம் கட்டமாக இப்பொழுது அழிக்கப்பட்டு வருகின்றன. இன்னும் அழிக்கிறதுக்கு ஏராளமான போதைப் பொருட்கள் இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய தானே கைப்பற்றினது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டது. எனவே எல்லாமே வந்து கட்டங்கட்டமாக எரித்து அழிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அறுநூறு கிலோன்னு சொன்னால் அவற்றினுடைய பெறுமதி வந்து எத்தனையோ கோடி இருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே கடத்தி கொண்டு வந்தாக்களுக்கு இந்த செய்தி கேள்விப்பட்டிருப்பது தான் எத்தரிக்கு தாங்கள் கடத்தி கொண்டு வந்து பிடிபட்டதெல்லாம் இப்போ நேற்று எரிச்சதாம் என்று சொல்லி அவைக்கு வைத்த பற்றி எரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாது. கஞ்சா கடத்தினா என்றைக்காவது ஒரு நாளைக்கு பிடிபடத்தான் வேணும், என்றைக்காவது ஒரு நாளைக்கு அந்த கஞ்சா எல்லாம் எரிபடத்தான் வேணும். இதுதான் நியதி. எனவே நேற்று வந்து அறுநூறு கிலோ கஞ்சா வந்து எரியூட்டி அளிக்கப்பட்டுள்ளது.
வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் ஒரு கொலை சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து கொல்லப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நாற்பது வயதுடைய ஒரு குடும்பத் தலைவர், இரண்டு பிள்ளைகளினுடைய தந்தை. இந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னு சொன்னா ஜனவரி மாதம் முதலாம் தேதி வியாழக்கிழமை நடந்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நபர், இவருடைய பேர் வந்து சின்னையா தவனேசன். அவர் வந்து மர்மமான முறையில் உயிரிழந்திருந்தார். பிறகுதான் தெரிய வந்தது அது ஒரு கொலை சம்பவம் என்று சொல்லி. எனவே இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வந்து கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு இப்பொழுது அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும், இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த இருபத்தி ஐந்து வயதுடைய நபர் என்ன காரணத்துக்காக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது என்பது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் வெளியாகவில்லை. சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிட்டு விநியோகிக்கின்ற நடவடிக்கைகள் வேகமாக இடம்பெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் அறிவித்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், லைசன்ஸ் வந்து கொஞ்ச காலமாக தேங்கி போய் கிடந்தது. ஏன்னு சொன்னால் லைசன்ஸை வந்து பிரிண்ட் பண்ற அந்த அட்டை இருக்குதானே, அந்த அட்டைகள் வந்து இல்லாமல் இருந்தது. பிறகு வந்து இப்போ எட்டு லட்சம் அட்டைகள் வந்து கிடைச்சிருக்காங்க இலங்கை அரசாங்கத்துக்கு, எட்டு லட்சம் அட்டைகள். அதுக்கு பிறகு மளமளண்டு வேகமாக அச்சிடுற பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டு நடந்து இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் லைசன்ஸ் வந்து அச்சிடப்பட்டு எல்லாமே வந்து விநியோகம் செய்து முடிச்சாச்சாம். எப்போ வரைக்கும் என்று சொன்னால் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் தான் இந்த கணக்கு. ஏனைய அட்டைகள் வந்து மிக விரைவில் அச்சிடப்பட்டு எல்லாமே வந்து மிக விரைவில் முடிக்கப்படும் என்று சொல்லி, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முதல் இந்த பணிகள் எல்லாமே வந்து நிறைவு செய்யப்படும் என்று சொல்லி, அதாவது இன்னுமே வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் லைசன்ஸ் வந்து அச்சிட்டு விநியோகம் செய்ய வேண்டியிருக்காம். எனவே அந்த பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாசமும் அறுபதாயிரம் தொடக்கம் எண்பதாயிரம் வரையிலான சாரதி அனுமதி பத்திரங்கள் வந்து அச்சிடப்படுவதாகவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்கின்றார். எனவே நீங்கள் லைசன்ஸுக்கு விண்ணப்பம் செய்துட்டு காத்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒன்றுக்குமே யோசிக்க வேண்டாம். மிக விரைவில் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முதல் உங்களுக்கான லைசன்ஸ் அட்டைகள் வந்து சேரும் என்று சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.